அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக எக்ஸாமினேஷன் வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான வேல்யூவேஷன் அப்படின்றது வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்ஸ் 1 or 2 டேஸில் அஃபிஷியலாக வந்து வந்துடும் அப்படின்றது நம்மளும் வந்து தொடர்ந்து வந்து போயிட்டு சேனலில் வீடியோவாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியாக இருக்குது, என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இன்னும் 2 மாவட்டங்கள், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி 2 மாவட்டங்களுக்கு எக்ஸாமினேஷன் நடக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான செய்திகள் தான் வெளியாக தான் செய்யும். ஸோ அதை வந்து நீங்கள் கேர் பண்ண வேணாம். எக்ஸாமினேஷனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ரிட்டனில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது, இந்த பேப்பர் கட்டிங்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நீங்கள் பாட்டுக்கு எக்ஸாமினேஷனை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருங்க. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் அப்படின்றது தொடர்ந்து வெளியாகிட்டு தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பேக் அடிக்காமல் ஸோ எக்ஸாமினேஷனை மட்டும் ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். முறைகேடு தடுக்கப்படுமா அப்படின்றது தான் இந்த ஒரு ஹெட்டிங்கோட இந்த ஆர்டிக்கலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை காலி பணியிட நியமனத்தில் மதிப்பெண் அடிப்படையில் நிரப்ப வலியுறுத்தல் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வேணாம் அப்படின்றதையும் வலியுறுத்தியிருக்காங்க. பார்க்கலாம். கூட்டுறவுத்துறை காலி பணியிடங்களை மதிப்பெண் அடிப்படையில் நிரப்ப வேண்டும், நேர்முக தேர்வு வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கும் அனைத்து மண்டல இணைப்பதிவாளர் தலைமையில் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் உதவியாளர் மற்றும் எழுத்தர் பணிக்கான எழுத்துத் தேர்வு நடந்தது. பணியாளர் தேர்வு செய்யும் குழு தலைவர், மண்டல இணைப்பதிவாளர், மாவட்ட வழங்கல் அலுவலர், சரக துணைப்பதிவாளர், மத்திய கூட்டுறவு வங்கி இயக்குனர் உட்பட 7 பேர் கொண்ட குழு வந்து இதில் இயங்கினதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மதிப்பெண் அடிப்படையில் கூட்டுறவுத்துறை காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதற்கிடையே ஒவ்வொரு பணியிடத்திற்கும் பல லட்சம் ரூபாய் பேரம் பேசி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த 7 பேர் கொண்ட குழு மூலம் இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. விடைத்தாள் திருத்தும் பணியும் நடந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் மீனிங். இதற்கிடையே காலி பணியிட விவரம் வரும் 12ஆம் தேதிக்குள், காலி பணியிட விவரம் ஆல்ரெடி வந்தாச்சு, 12ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்கன்றது தான் சொல்லியிருக்காங்க. என்றும் பணியிடத்திற்கு 2 பேர் தேர்வு செய்யப்படுவர், அதில் நேர்முக தேர்வு மூலம் பணி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So written examination plus interview மூலியமாக 1:2 ரேஷியோவில் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரேஷியோ அனாலிசிஸ்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இருந்தாலும் இந்த செய்தியிலையும் வந்து ஒரு வேகன்சிக்கு 2 பேர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பணியாளர் தேர்வு முறைக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முறைகேடு செய்பவர்களுக்கு சாதகமாக உள்ளது. எனவே மதிப்பெண் அடிப்படையில் கூட்டுறவுத்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதற்கிடையே ஒவ்வொரு பணியிடத்திற்கும் பல லட்சம் ரூபாய் பேரம் பேசி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே கூட்டுறவு பணியாளர் தேர்வில் பணம் வசூல் போன்ற முறைகேடுகள் நடக்காமல் தடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த கூட்டுறவு பதிவாளர் காலி பணியிட தேர்வில் கூட்டுறவு பட்டய பயிற்சி முடிக்காதவர்களும் அனுமதிக்கப்பட்டனர். இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. எழுதாதவங்க, அதாவது கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் பண்ணாதவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து கொடுத்தாங்க. அதுவும் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஒரு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனே கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து ஏற்கத்தக்க விஷயமா இல்லை. இது வந்து ஒரு தேர்வர்களாக கேட்டிருக்கலாம். இருந்தாலும் வந்து ஒரு ஃப்ரெஷராக இப்போ ஒரு நிறைய பேர் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் தெரியாமலாம் அப்ளை பண்ணாமலாம் இருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து எப்படி இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு தெரியல. ஸோ ஒரு கோர்ஸ் வந்திருக்கு அப்படின்றப்ப அவங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க, நோட்டிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றப்ப அதை அப்ளை பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கருத்துக்களை வந்து திணிக்க வேணாம். ஸோ நம்மளும் சப்ஸ்கிரைபர் கூட வந்து சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி வந்து ஃப்ரெஷராக உள்ளவங்களாம் வந்து எழுத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கும் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிதுன்னா அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிட்டோம்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து திங்க் பண்ண தேவையில்லை. ஸோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அவங்க வந்து பணியாற்றலாம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இன்னும் விஷயம் கூட சொல்கிறாங்க, ஃப்ரெஷராக படிச்சுட்டு இருக்கவங்க வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஏற்கத்தக்க கருத்து இல்லை. ஸோ அவங்களுக்கும் அந்த கஷ்டப்படுற சூழ்நிலை தான் 40 வயசு 50 வயசுலலாம் வந்து இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் அதனால நம்ம வந்து அவங்கள வந்து கம்பேர் பண்ணி பார்க்க வேணாம். ஸோ இந்த இஷ்யூ நடக்குதுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான வேணும், அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர பயிற்சி முடிக்காதவங்க வந்ததுனால அவங்க வந்து இல்லீகலாக வரலான்றதெல்லாம் வந்து ஏற்கத்தக்க விஷயம் கிடையாது. ஸோ இந்த வருஷம் தான் அதுவும் வந்து அந்த வாய்ப்பை வந்து இது கூட்டுறவுத்துறையில் வழங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி பண்ணதில்லை. ஃப்ரெஷராக உள்ளவங்களும் எழுதலாம், அதாவது இப்போ படிச்சுட்டு இருக்கவங்களும் வந்து எழுதலாம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அனுமதிக்கப்பட்டன. இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. எனவே பட்டய பயிற்சி முடிக்காதவர்களுக்கு பணி வழங்குவதை தடை செய்து படித்தவர்களுக்கு மதிப்பெண் அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருப்பாங்க போர்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நீங்கள் வந்து இதாக வேணாம். ஸோ ஆல்ரெடி எழுதிட்டீங்க அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் அந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ஸை வந்து எழுதலாம், அப்ளை பண்ணி எழுதலாம் அப்படின்னு நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க வந்து நீதிமன்றத்தை வந்து நாடுற மாதிரி ஆயிரும். அதனால் இது வந்து ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. இது டிஆர்பி முடிவெடுத்து தான் வந்து அந்தந்த மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இதை பற்றி ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க. ஸோ நேர்மையான முறையில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படின்றது நடக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நம்மளும் அதை முன்னெடுத்து கொண்டு போகலாம். ஸோ நல்ல மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணணுன்றது தான் நம்ம சேனல் சார்பாகவும் கொடுக்குற ஒரு கோரிக்கை. கண்டிப்பாக வந்து அதை டிஆர்பி பண்ணுவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.